மேற்கத்தைய மருந்து உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் இணையதள அங்குரார்ப்பணம் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தலைமையில் இடம்பெற்றது. மேற்கத்தைய தேசிய மருந்து உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் நளின் கன்னங்கர அதன்போது கருத்து வெளியிடுகையில் பதினெட்டு வீத வெட்வரி நிவாரணத்தை மக்களுக்கு பெற்றுக்கொள்ள தயார் என குறிப்பிட்டார்.
රට තුළ මේ වන විට ඖෂධ නිෂ්පාදන කර්මාන්තශාලා විසිහතක් පවත්වාගෙන යනවා.
நாட்டில் தற்போது இருபத்தேழு மருந்து உற்பத்தி தொழிற்சாலைகள் இயங்கி வருகின்றன.
රජයේ රෝහල්වල ඖෂධ අවශ්‍යතාවයෙන් සියයට තිහක් පමණ සපයනු ලබන්නේ මේ දේශීය නිෂ්පාදකයන් විසින්.
அரச வைத்தியசாலைகளின் மருந்து தேவையில் நூற்றுக்கு முப்பது வீதத்தை இந்த உள்ளூர் உற்பத்தியாளர்களே பூர்த்தி செய்கின்றனர்.
දේශීය නිෂ්පාදනය දිරිගැන්වීම රට තුළ ඖෂධ සුරක්ෂිතභාවය ඇති කිරීමට ඉතාමත්ම පිටුවහලක් වෙනවා.
அதனை வலுவூட்டுவது நாட்டில் மருந்து பாதுகாப்பை மேம்படுத்துவதில் முக்கிய காரணியாக அமையும்.
ඖෂධ නිෂ්පාදන කර්මාන්තය දියුණු කිරීම සඳහා බාධාවක් වශයෙන් ආනයනික ඇසුරුම් ද්‍රව්‍ය සඳහා වූ වැට් බද්ද දේශීය නිෂ්පාදන කර්මාන්තය අධෛර්යමත් කිරීමට විශාල වශයෙන් බලපෑවා.
இந்த மருந்து உற்பத்தி தொழிற்சாலையை மேம்படுத்துவதற்கு தடையாக இருந்த இறக்குமதி மூலப்பொருட்களுக்கான வெட்வரி உள்ளூர் தொழிற்துறையில் பாரிய அளவில் பாதித்தது. இம்முறை வரவு செலவு திட்டத்தில் இறக்குமதி மூலப்பொருட்களுக்கு விதிக்கப்பட்டிருந்த நூற்றுக்கு பதினெட்டு வீத வெட்வரியை முழுமையாக நீக்குவதற்கு எடுத்த தீர்மானத்தை மேற்கத்திய மருந்து உற்பத்தியாளர்கள் சங்கம் என்ற வகையில் சுகாதார அமைச்சருக்கும் அரசாங்கத்திற்கும் நன்றி தெரிவிக்கின்றோம்.
මෙවර අයවැයෙන් ආනයනික ප්‍රාථමික ඇසුරුම් ද්‍රව්‍ය සඳහා තිබූ සියයට දහඅටක් වූ වැට් බද්ද සම්පූර්ණයෙන්ම ඉවත් කර ගත් තීරණයට බටහිර ඖෂධ නිෂ්පාදකයන්ගේ සංගමය වශයෙන් ගරු සෞඛ්‍ය ඇමතිතුමාටත් සහ රජයටත් ඉතාමත්ම ස්තුතිවන්ත වෙනවා.
ගුණාත්මකව ඉහළ ඖෂධ අඛණ්ඩව සෞඛ්‍ය අමාත්‍යාංශයට සපයන කියන.
உயர்தரம் கொண்ட மருந்துகளை தொடர்ந்தும் சுகாதார அமைச்சுக்கு விநியோகிக்குமாறு கூறியுள்ளோம். மக்கள் அரசாங்கத்திடமிருந்து மாத்திரம் மருந்துகளை பெற்றுக்கொள்வதில்லை, தனியார் மருந்தகங்களிலும் பெற்றுக்கொள்கிறார்கள்.
ජනතාව ඖෂධ ලබා ගන්නේ රජයෙන් පමණක් නෙවෙයි. ඔවුන් පෞද්ගලික ඖෂධ ශාලාවලින් මිලදී ගන්නවා. එතනත් තියෙනවා අපිට වගකීමක්.
அவ்விடத்திலும் எமக்கு பொறுப்புள்ளது.
එතනදී මගේ ඉල්ලීම තමයි ගුණාත්මක ඉහළ ඖෂධ අඛණ්ඩව සහ සාධාරණ මිලට ලබා ගන්න.
அதன் போது உயர்தரமிக்க மருந்துகளை நியாயமான விலைக்கு வழங்க வேண்டும் என்ற விடயத்தை நாம் கூறியுள்ளோம். சுகாதார சேவையை மக்கள் சேவையாக முன்னெடுத்துச் செல்லும் போது அரசாங்கத்தினால் மாத்திரம் அதனை முன்கொண்டு செல்ல முடியாது.
මොකද මේ සෞඛ්‍ය සේවාව මහජන සේවාවක් විදිහට පවත්වාගෙන යන්නේ මේක රජයට විතරක් කරන්න වැඩක් නෙවෙයි.
தனியார் பிரிவின் ஒத்துழைப்பும் எமக்கு தேவை.
පෞද්ගලික අංශයේ ඔබේ දායකත්වය අපිට අවශ්‍යයි.
நீங்கள் ஒரு நிறுவனமாக நியாயமான லாபத்தை வைத்துக் கொள்வதுடன் சந்தையில் நியாயமான மருந்து விலையை பேணுவதற்கும் ஒத்துழைப்பு வழங்குவீர்கள் என்று எதிர்பார்க்கின்றோம்.
ඒ නිසා ඔබේ බලාපොරොත්තුව තිබෙන්නේ ඔබ සමාගම් ලෙස, ආයතන ලෙස සාධාරණ ලාභයක් පවත්වාගෙන යන අතරින් මේ සාධාරණ මිල වෙළඳපොළේ තහවුරු කරන්නට උදව් කරන්න ලෝක සෞඛ්‍ය සංවිධානය අනුමත කාල සීමාව තුළදී අනවශ්‍ය වියදමකින් තොරව ඖෂධ නියාමන අධිකාරියේ කටයුතු විධිමත් කරන එක අපි කරමින් ඉන්නවා.
மருந்து தயாரிப்புக்கான அனுமதியை பெறும் விடயத்தில் சரியான ஒழுங்குமுறையின் கீழ் தாமதமின்றி அதனை முன்னெடுப்பதற்கான ஒத்துழைப்பை வழங்குவோம்.